மணிமான் கதை என்ற பட்டணத்தை என்ற ஒரு ஆண்டு வந்தான் அவனுக்கு என்று அழகில் நிகரற்றவளான ஒரு குமாரி இருந்தாள் அவளை அறிவில் நிகரற்றவனும் சகலவிதமான வித்தைகளிலும் வாசிகளிலும் தேர்ச்சி பெற்றவனுமான ஒருவனுக்கே விவாகம் செய்து கொடுக்க வேண்டும் என்று வேந்தன் எண்ணியிருந்தான் அப்போது சகல கல்விகளிலும் பாஷைகளிலும் தேர்ந்த மணிமான் என்ற அரசன் ஒருவன் அறிவில் நிகரற்றவனான தான் அழகில் நிகரற்றவனான ஒருத்தி அடைய வேண்டுமென நிச்சயித்து கிரகபுஜ மன்னனின் குமாரியை தனக்கு கல்யாணம் செய்து கொடுக்கும்படி கேட்டான் கிரகபுஜ மன்னனும் அவனுடைய வித்தைகளை எல்லாம் பரிசோதித்து பார்த்து தனக்கு இருக்கவே தனது குமாரத்தியை அவனுக்கு மணமுடித்துக் கொடுத்தான் மணிமான் மன்னன் தன் புது மனைவியை அடைத்துக் கொண்டு தன் ராஜ்யம் போய் சேர்ந்தான் தம்பதிகள் இருவரும் சுகமாக வாழ்ந்து கொண்டு வந்தார்கள் ஆனால் ஒரு அறிவாளியும் ஒரு அழகான பெண்ணும் அதிக காலம் மனமொன்றி வாழ முடியுமா ஒரு நாள் அவர்கள் படுத்திருந்த மஞ்சத்தின் கீழே எறும்பு கூட்டங்கள் சாரி சாரியாக கொண்டிருந்தன அவற்றின் முன்னே சென்ற எறும்புகளில் சில மேற் செல்லாமல் நின்றதைக் கண்ட மற்ற எறும்புகள் அவைகளை கூப்பிட்டு ஏன் நிற்கிறீர்கள் என்று கேட்டன அதற்கு அவை மேற்செல்ல கட்டிலில் இடமில்லை என்றன அப்போது பின்னால் இருந்த எறும்புகள் அப்படியானால் கட்டிலை தூக்கி போகிறது தானே என்றதும் முன் இருந்தவை மன்னனும் மகிஷியும் கட்டிலில் நித்திரை கொள்ளும்போது அவ்வாறு செய்வது தோஷமாயிற்றே என்று சொல்லின அரை தூக்கத்தில் இருந்த மணிமான் மன்னனுக்கு மிருக பாஷையை சேர்ந்த எறும்புகளின் பாஷையும் தெரியுமாகையால் அவற்றின் சம்பாஷணையை கேட்டு ஆச்சரியப்பட்டு கலகலவென சிரித்தான் அப்போது பேரழகியான அவன் மனைவி விடித்து ஏன் சிரித்தீர்கள் என்று கேட்டாள் அவள் வினவியதை கேட்டு அவ்வெறும்புகள் அரசனை தங்கள் பாஷையில் கூப்பிட்டு ராஜனே நாங்கள் பேசிய வார்த்தைகளை நீர் யாரிடமாவது சொன்னால் உமது சிரம் வெடித்து போகும் என்றன அதை கேட்டு அவன் தன் மனைவியின் கேள்விக்கு பதில் சொல்லாமல் விசாரத்துடன் இருக்கையில் ஏன் சிரித்தீர்கள் என்று நச்சரித்துக் கொண்டே இருந்த அவள் மறுபடியும் அவனை பார்த்து நான் கேட்டதற்கு ஏன் ஒன்றும் சொல்லவில்லை என் மேல் தயவில்லை போலிருக்கிறது அப்படியானால் நான் உயிர் விடுகிறேன் என்றாள் இதற்கென்ன செய்வது என்று யோசித்த அரசன் மனைவியை பார்த்து கண்ணே உன் கேள்விக்கு நான் பதில் சொன்னால் என் சிரம் வெடித்து போகும் ஆகையால் நாளைக்கு மயானத்திற்கு சென்று அங்கே கட்டையை அடுக்கி அதன் மீது படுத்துக்கொண்டே செல்கிறேன் உடனே என் தலை வெடிக்கும் நீ வரட்டியால் என் உடலை மூடி கொல்லி வைத்துவிடு என்றான் அதை நம்பாத அவள் அதையும் தான் பார்த்து விடுவோமே என்றாள் அந்தபடியே மறுநாள் மயானத்தில் கட்டையை அடுக்கி குவித்து அரசன் அதன் மீது மனைவியை அழைத்தான் அவளிடம் எறும்புகள் பேசியதை சொல்லப்போகும் தருணத்தில் ஆணும் பெண்ணுமாக இரண்டு ஆடுகள் அவனுக்கு அருகாமையில் நின்று தர்க்கமிட்டு கொண்டிருந்தன பெண் ஆடு ஆண் ஆட்டை பார்த்து இதோ இருக்கும் கிணற்றில் முளைத்துள்ள புல்லை எனக்கு பிடுங்கிக் கொடு என்றது அதற்கு ஆண் ஆடு நீ என்கிட்ட வராதே புல்லை பிடுங்க போய் கிணற்றில் விழ சொல்லுகிறாயா பெண் புத்தி கேட்டு நடப்பதற்கு எனக்கு பைத்தியமா என்று சொல்லிவிட்டு பெண் ஆட்டை விட்டு போய்விட்டது இதை கேட்டு அரசன் திடுக்கிட்டு எழுந்து தன் மனைவியை பார்த்து என்னை கொல்ல நினைத்த பாதகி இனி நீ என் முகத்தில் விழியாதே என்று சொல்லிவிட்டு பட்டணம் போய் வேறு ஒருத்தியை கல்யாணம் செய்து கொண்டான் இவ்விதம் கதையை சொல்லி முடித்த வேதாளம் ஆட்டக்கிடா அறிஞன் இவ்விருவரில் யார் அதிக புத்திசாலி சொல்லுமையா ராஜனே என்று கேட்டது இதற்கு விக்கிரமாதித்த மகாராஜன் ஆடாயிருந்த போதிலும் பெண் புத்தி கேளாதிருந்தமையால் அதுவே அதிக புத்திசாலி என்று விடை சொல்லிக் கொண்டிருக்கும் போதே வேதாளம் கட்டவிழ்த்து கொண்டு மறுபடியும் முருங்கமரத்தில் ஏறிக்கொண்டது மணிமான் கதை கேட்டீர்கள் வழங்கியவர் தாடகை மைந்தர்களுடன் இணைந்திருங்கள்